அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அவை அஞ்சாமை. உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செல சொல்லாதார். அவைக்களத்தில் அஞ்சி தாம் கற்றதை பிறர் கேட்கும்படி பேசாது இருப்பவர் உயிர் வாழ்கின்றவராயினும் உலகத்தார் அவரை இறந்தாரோடு ஒப்பர். உடலுக்கும் உயிருக்கும் பாதுகாப்பு குருவின் அருள் துணையே என்ற ஆறுமுகப் பெருமானே, அகத்தியரின் அருளாலே ஏழாம் படை வீட்டில் குடிகொண்டிருக்கும் ஆறுமுகப் பெருமானே, நித்தமும் தர்மத்திற்கு நீரூற்றி விளைவிக்கின்ற தெய்வமே, அனைத்திலும் நீர் செய்யும் அருண் சாதனையே, எதிலும் நீ செய்யும் பரிசோதனை எங்களை வளமாக்கும் உமது அருள் போதனை. முருகா, நீ தமிழின் அழகனா, நான்கு வேதமா, இசையில் ராகமா, தேவாதி தேவனா, தவராஜ சிங்கமா, அறுபத்தி நான்கு கலைகள் உமக்கு ஈடாகுமா? இவ்வுலகம் சமமாகுமா? உமது ஆற்றலுக்கு இணையாக யாரும் இருக்கத்தான் முடியுமா? அகத்தியரின் கருணையில் கரைந்தாய், அறிவினில் நுழைந்தாய், வாசியில் கலந்தாய், அகத்தில் ஈசனாய் நின்று அருளும் ஆதவனே வாழ்க வாழ்க. உமது புகழ் தேனானது, பெருமை கரும்பானது, அருள் பழமானது, ஞான பழமானது. முருகா, உம்மை காண வரும் பக்தருக்கும் தொண்டருக்கும் அருள் தருவது என்றும் புதுமையானது. உம்மை கண்ட முகம் ஏறுமுகம், கண்கள் தந்த உமது உள்ளம் அடிபணிய வேண்டும் என்பது எமது எண்ணம். சரணாகதி அடைய வைத்தது உமது தர்மம். அகத்தியர் வாழ்க, அகத்தியர் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.